ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்கலாம்.
இப்போ நம்ம கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் ஊற வச்சுருக்கோம். ஒரு ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, கால் டம்ளர் உளுத்தம் பருப்பு ஊற வச்சுருக்கோம். இது வடைக்கு தான். இது இதை அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தேவைப்படும். இப்போ நம்ம வந்து கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டோம். இதில் வந்து சின்ன பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையும் உருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஒரு புடி நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். இது சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போடலை, அதனால் சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ நம்ம வடையை வந்து தட்டி எடுத்துடலாம். முருங்கைக்கீரை போட்டால் எல்லாம் எந்த கீரை வேணாலும் போட்டுக்கலாம். நான் முருங்கைக்கீரை இருந்துச்சு அதனால் போட்டேன். ஆனால் கீரை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி எடுத்து எண்ணெயில் போட்டலாம். நல்லா மெலிசாக தான் இந்த போட போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் கரக்கரன்னு. அவ்வளோ தள்ளி போயிட்ட நீ.
ஆ என்னைய மாதிரி
எல்லா வடையும் சுட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வடை நல்லா ரெடி ஆகிட்டு எடுத்துடலாம். இதையும் கலர் இந்த மாரி இருக்கணும், கோல்டன் கலரில் இருக்கணும்.
அவ்வளோதான், கீழே வர ரெடி ஆயிடுச்சு. ஸோ சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். பாய் பாய்.